ஏமா மத்த கோவில் சண்முகருக்கு இல்லாத ஒரு பெரிய சிறப்பு திருச்செந்தூர்ல இருக்கிற சண்முகருக்கு மட்டும் இருக்கா அப்படின்னு ஒரு சிலர் கேட்கலான்னு நினைப்பீங்க எப்பயுமே நான் ஒரு தலத்தை பத்தி சொல்லும்போது அதிலும் குறிப்பா முருகனை பத்தி பேசும்போது அருணகிரிநாதரை பத்தி பேசாம இருக்கவே முடியாது இருக்கவும் மாட்டேன் அது எல்லாருக்கும் நல்லா தெரியும் அதனால இந்த தலத்துல அருணகிரிநாதர் சுவாமிகள் வந்து முருகப்பெருமானை வழிபாடு செய்து சண்முகரை வழிபட்ட போது சிவபெருமானுடைய நடன தரிசனத்தை அருணகிரிநாதருக்கு முருகப்பெருமா

சண்முகரை பற்றி இன்னும் நான் ஏதாவது சொல்லணுமா என்ன